கல்வியில் சிறந்து விளங்கும் கனிவான தமிழ் மக்களுக்கு வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இன்று டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்களின் சிறுகதைகளில் பாலைவன ரோஜா என்ற கதையினை கேட்கவிருக்கிறோம். நாம் வெறும் மாணவர்கள் அல்ல, எதிர்கால உலகத்தின் சிற்பிகள். இப்படி 10 மாணவர்களை பார்க்கும் போதெல்லாம் கந்தையா சத்தம் போட்டு சொல்லுவான், சிரித்து கொண்டே சொல்லுவான். இதை மற்றவர்களுக்கு நினைவுபடுத்த வேண்டியதுதான் தன்னுடைய பிறவி பயனாக கருதியவன் போல் சொல்லிக்கொண்டே இருப்பான் கந்தையா. அந்த கந்தையா சொல்றான், என்ன சொல்றான்னு பாருங்க அவங்களுடைய கல்லூரியை பத்தி. எங்கள் கல்லூரி ஒரு பலசரக்கு மண்டி. யார் எதை எதிர்பார்த்து வருகிறார்களோ அது தப்பாமல் கிடைக்கும். காதல் வேண்டுமா? தோகை மயிலாளிகளின் ஜாகையை நோக்கி படையெடுக்கும் ஒரு இளைஞர் பட்டாளம். பாதையை மறிக்காமல் வழிகாட்டும் என்ற பெரும் உபதேசத்தோடு ஒதுங்கி விடுவார்கள் மற்றவர்கள். அறிவு வேண்டுமா? அதோ இருக்கிறது நூல் நிலையம். புத்தகங்களை கட்டி அழுதபடியே இருக்கலாம். அரட்டை அடிக்க வேண்டுமா? ஒரு மணி நேரமா அல்லது நாள் முழுவதுமா என்று கேட்டபடி ஒரு கூட்டம் வரும். மற்றும் மேட்டனி காட்சி ரசிகர்கள், சீட்டு கச்சேரி வித்வான்கள், இந்த ரகத்தினர் ஏராளம் ஏராளம். இப்படி அவங்க கல்லூரியை பத்தி சொல்றான் இந்த கந்தையா அப்படின்றவன். அவனுடைய பேச்சு பார்த்தீங்கன்னா ஒரு புரட்சிகரமான ஒரு பேச்சு. அவனை எல்லாரும் வந்து என்ன நினைப்பாங்கன்னா, எதிர்காலத்துல ஒரு பெரிய அரசியல் தலைவரா வரக்கூடிய ஆற்றல் உள்ளவன் கந்தையா அப்படின்னு நினைப்பாங்க. அவனோட ஃப்ரெண்டு ஒருத்தன் நண்பன், அவன் பேரு கண்ணையன். அவர் பாருங்க, பாரதிதாசன் பரம்பரையில வந்த ஒரு மாதிரி அவர் வந்து இந்த கவிதைகள் எழுதக்கூடியதுல ஒரு வல்லவர். அப்படிதான் அவர் வந்து இருந்தார். அடுத்து ராமு, ஈஸ்டனியன் தேரி, அதை வந்து நன்றா தெரிஞ்சவன். அவனுக்கு வெளிநாடு போறதுக்கு உதவித்தொகைலாம் கூட தயாரா இருந்து இங்கிலாந்து போய் படிச்சுட்டு வந்து ஒரு பெரிய ப்ரொஃபஸர் ஆகணும் அப்படின்றது அவனுடைய கனவு. ஆனா அது நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ப்ரொஃபஸரும் நம்புறாங்க. ஏன்னா இவர்கள்லாம் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு மாணவர்கள் இவங்கெல்லாம் இந்த கல்லூரியில. இப்படி பல மாணவர்கள் வந்து எல்லாம் நண்பர்களா வந்து எதிர்காலத்தை திட்டம் போட்டு அவங்களாம் வந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. ஆளாளுக்கு ஒரு ஒரு திட்டம். ஆனா அவர்கள் வாழ்க்கையை வந்து சில காலம் புரண்டு போகுது. அந்த புரண்டு போனதுக்கு அப்புறம் ஒரு நாள் வந்து அவர்களுடைய பேராசிரியர் ஒருவர் வந்து ரயில்ல வந்து சந்திக்கிறாரு. வணக்கம் சொல்றான் கந்தையா, அழுக்கு கந்தல் வேட்டியோட. என்னப்பா உன்னுடைய நண்பர்கள்லாம் நான் நினைச்சேன் ஏதோ எப்படியோ ஒரு பெரிய ஆளா இருப்பீங்க, நீ வந்து ஒரு பெரிய பேச்சாளராக இருப்பேன்னு நினைச்சேன். உன் ஃப்ரெண்டு ராமு வந்து கணித மேதையா இருக்கணுமே, இந்த கண்ணையன் ஒரு கவிஞனாச்சே, இந்த சுந்தரம் சங்கீத ரத்தனமாச்சே, இந்த கோபாலன் சின்னதா இருக்கும்போதே சின்ன வயசுலயே பொறியியல் படிக்காமையே விமானம்லாம் கண்டுபிடிச்சவன், அவன் பெரிய சயின்டிஸ்ட் ஆயிருக்கணுமே, நீங்களாம் என்னப்பா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. இதுக்கு என்ன பதில் சொல்றோம்? நாங்கெல்லாம் குமாஸ்தா கிளர்க் ஆகிட்டோம். படித்த படிப்பை படிச்சுட்டு என்ன ஆயிட்டாங்க இவங்கெல்லாம்? கிளர்க் ஆகிட்டாங்க. ஆனா அதெல்லாம் ஒரு பெரும் கொடுமை இல்லை. இந்த கந்தையா கூட வாதிடவே முடியாதவன், அவன்கிட்ட அவன் பேச்சுக்கு மறு பேச்சு கூட பேச முடியாத ஒருத்தன் இருந்தான். அவன்தான் பிச்சுமணி. இன்னைக்கு அந்த பிச்சுமணி என்ன பண்ண போறாருன்னா, ஐநா சபைக்கு போய் உரையாற்ற போறாரு. இந்தியாவுடைய பிரதிநிதியா போயிட்டு ஐநா சபையில இந்தியாவை பத்தி பேச போறாரு, இந்தியாவுடைய பெருமைகளை பேச போறாரு. சரி, எப்படி அவனுக்கு மட்டும் இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா, அவங்க அப்பா ஒரு கலெக்டர், மாஜி கலெக்டர். அவரோட அத்திம்பேல் வந்து டெல்லி செக்ரட்டரியேட்ல இருக்கார். மாப்பிள்ள மந்திரிக்கு சொந்தம். அதனால ஐநா சபைக்கு இந்திய பிரதிநிதியா அவர் போற அளவுக்கு இன்னைக்கு உயர்ந்திருக்கிறார். அப்ப உண்மையான திறமை இருந்தவர்கள் அவங்களுடைய நிலைமை என்ன? இந்த கேள்வி வந்து பாத்தீங்கன்னா இந்த சமுதாயத்துல இன்னைக்கு நேத்து அப்படின்னு சொல்லிட்டு கிடையாது, என்னைக்குமே இந்த கேள்வி இருந்துகிட்டே தான் இருக்கு. திறமையான பல பேர் இருக்கிற திசை தெரியாம போயிடுறாங்க. ஆனா சிபாரிசுல எவ்வளவு பேர் சிறப்பா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஏதோ அத்தி பூத்தாப்புல 1-2 திறமையானவர்கள் மட்டும்தான் இந்த உலகத்துல வெளியே வர்றாங்க, உழைப்பாலையும் கடின முயற்சியாலையும். அது மிகவும் குறைவா இருக்கு. ஆனா பல திறமைசாலிகள், பல கண்டுபிடிப்புகள், பல அறிஞர்கள் சிபாரிசு இல்லை, வசதி வாய்ப்புகள் இல்லை என்ற ஒரே காரணத்தினால் இந்த தேசத்தில் அவர்கள் இருக்குமிடம் தெரியாமல் போகிறது. அவர்கள் திறமைக்கு ஏற்ற பணியும் வாய்ப்பும் கிடைக்காம அவங்க எங்க இருக்கிறாங்க, எப்படி போறாங்க, என்ன ஆகுறாங்க அப்படின்னு தெரியாம ஒரு சாதாரண கடைநிலை ஊழியராகவே ஒரு வறுமையிலே வாழ்ந்து மடிகிற ஒரு சூழ்நிலை ஏற்படுது. இது ஏன் இப்படி ஒரு நமக்கு ஒரு நிலைமை அப்படின்னு தெரியல. ஆனா பல நாடுகளும் அந்த நாட்டுல இருக்கக்கூடிய திறமைகளை வந்து தேடி தேடி கண்டுபிடிக்கிறாங்க, சல்லடை போட்டு சலிச்சு எடுக்கிறாங்க. ஆனா வரலாறு என்ன சொல்லுதுன்னா, ஒவ்வொரு திறமையாளரும் ஒவ்வொரு அறிஞரும் ஒவ்வொரு நோபல் பரிசு வென்றவர்களும் பலமுறை புறக்கணிக்கப்பட்டவர்கள் தான் அப்படின்னு சொல்லுது. ஆனா இன்னைக்கு அவங்கள தேடணும், அவங்கள ஊக்கப்படுத்தணும்னு சொல்லிட்டு முன்னேறிய நாடுகள்லாம் பல வேலைகளை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா நம்ம இன்னும் அந்த திறமையானவர்கள் குமஸ்தாக்காகவும் ஒரு ஆபீஸ்ல வேலை செய்யறவங்களாகவும் ஒரு பேங்க்ல ஒரு கணக்கராகவும் அவங்க படித்த படிப்புக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு வேலை, ஏன்னா வாழ்க்கையை ஓட்டணும், வறுமையை விரட்டணும் அப்படின்னு வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. இப்படி இருக்கும்போது ஒரு போஸ்டரை காட்டுறாப்புல கந்தையன். அந்த போஸ்டர்ல எழுதியிருக்கு, இந்திய சுதந்திர குடியரசு மக்களாகிய நாம் பேச்சுரிமை, எழுத்துரிமை, வழிபாட்டுரிமை, அபிப்பிராயம் வெளியிடும் உரிமை ஆகிய இவைகளோடு பிரஜைகள் எல்லோரும் சரிசமமாக சந்தர்ப்பம் முதலியவற்றை வழங்கும் உறுதிப்படுத்துகிறோம் அப்படின்னு ஒரு போஸ்டர் இருக்கு. ஆமா, நமக்கு நிச்சயமா நாடு சரிசமமான உரிமைகளை வழங்கிக்கிட்டு தான் இருக்கு, இல்லாம இல்லை அப்படின்றது ஒரு சிலரை பார்க்கும்போது தோணுது. ஆனா பெரும்பான்மையானோர் சிபாரிசு இல்லை, என்னிடம் வசதி இல்லை, என்னுடைய திறமைகளை வெளிப்படுத்த என்று திறமைகளை வெளியிடாம அப்படியே புதைஞ்சுதான் போறாங்க. அப்ப பிச்சுமணி போன்ற மாணவர்கள் அவர்கள்லாம் ஒரு எருக்கம்பூ மாதிரி. ஆனா இந்த திறமையான இந்த ரோஜாக்கள் இருக்கு இல்லைங்களா, இந்த ரோஜாக்களுடைய வண்ணங்களை கசக்கி புழிஞ்சி அந்த எருக்கம்பூவுக்கு சாறு ஏற்றி அந்த எருக்கம்பூவை ரோஜான்னு சொல்லி இந்த உலகம் காமிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு டாக்டர் கலைஞர் அவர்கள் கூறுகிறார். இப்ப இறுதியா ஒரு இடத்துல சொல்றாரு பாருங்க இந்த கதையில, அழு மாசுபடிந்த திராவிடமே அழு, கருத்து போன மேகம், சோகத்தால் கனத்து போன உள்ளம், இவைகளுக்கு மாற்று கண்ணீர்தான். அந்த கண்ணீர் ஓடையில்தான் புதிய சமுதாயத்தின் விடுதலை படகு மிதந்திட வேண்டும் என்று உரக்க சிரித்து கொண்டே சொன்னான் கந்தையா. சொல்லிக்கொண்டே அழுதான். அந்த அலறலோடு வண்டி நகர்ந்தது. இப்படியாக இந்த கதையை முடிக்கிறார். அதற்காக நாம் இந்த திறமையானவர்கள் எல்லாம் வெளியில வரமாட்டாங்க இல்லைன்னு சொல்ல வரல. இன்று நிலைமை கொஞ்சம் மாறி இருக்கு, திறமையானவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்குது. ஆனா இங்க படித்த திறமையானவர்கள் பன்னாட்டு நிறுவனங்கள் வாய்ப்பு தருது, பலர் வெளியேறிடுறாங்க. திறமை இந்நாட்டுக்கு பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கதான் செய்யுது. இந்த நிலை கூடிய விரைவில் மாறும் என்று நம்பிக்கையோடு காத்திருப்போம். மீண்டும் ஒரு சிறுகதையோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.